இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனுடன் விமான நிலையத்தில் சிக்கிய மருத்துவர் விசாரணைக்கு அழைத்துச் சென்ற போலீசார். புதுச்சேரியில் பரபரப்பு. ஆளுநருடன் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை, முதல்வர் ரங்கசாமி பேட்டி. பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டனர், காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் பேட்டி. துணைநிலை ஆளுநர் மீது அதிருப்தி இல்லை, அப்படி ஏதும் வெளிப்படுத்தவில்லை. எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் கூட குறை சொல்ல முடியாத வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடந்து வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் 100 படுக்கைகள் கொண்ட ESI super speciality மருத்துவமனை அமைப்பதற்கு தேவைப்படும் நிலத்தை மாநில அரசு வழங்குவதற்கான ஒப்பந்தம் சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் கையெழுத்தானது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, அனைத்து நலத்திட்டங்களும் நன்றாக செயல்படுத்தப்படுகிறது எனவும், அதிகமான மக்கள் நலத்திட்டங்களை இந்த ஆட்சி செய்கிறது என எதிர்க்கட்சிகளிடம் கேட்க வேண்டும், நல்ல அரசுதான் நடந்து கொண்டிருக்கிறது எனவும், எதுவுமே செய்யவில்லை என்று எப்படி கூறலாம், எந்த திட்டத்திலும் குறையில்லை, அறிவித்த திட்டங்களை எல்லாம் செய்து வருவதாகவும் கூறியுள்ளார். புதிய திட்டங்களை கொண்டு வந்து உடனே சிறப்பாக செயல்படுத்துகிறோம் எனவும், கடந்த 5 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் ஒன்றுமே செய்யவில்லையே, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை பாராட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். குறையேதும் சொன்னதில்லை எனவும், அப்படியே கோரிக்கை வைத்தாலும் அதனையும் செய்து தருவதாகவும் கூறியுள்ளார். சொன்னதை செய்து வரும் ஆட்சி எங்கள் ஆட்சி என்றும் கூறியுள்ளார். எங்களுக்கு புதுச்சேரி மாநிலம் வளர்ச்சியடைய வேண்டும், உள்கட்டமைப்பை மேம்படுத்துகிறோம், மத்திய அரசு நிதி கொடுக்கிறது, அதனை பெற்று வளர்ச்சிப் பணிகளை செய்து வருவதாகவும் கூறியுள்ளார். வருவாயை உயர்த்தி வருவதாகவும், நீட் அல்லாத படிப்புகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 10% ஒதுக்கீடு இந்த ஆண்டிலே செயல்படுத்தப்படும் எனவும் துணை நிலை ஆளுநரிடம் கலந்து பேசி வருவதாகவும் கூறியுள்ளார். எங்களுக்கும் ஆளுநருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி ஏதும் வெளிப்படுத்தவில்லை. மாநிலத்திற்கு அந்தஸ்து உரிய அதிகாரம் வேண்டும், தேர்வு செய்யப்பட்ட அரசிற்கு அதிகாரம் வேண்டும், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் முடிவெடுத்து செயல்படுத்த வேண்டும் எனவும் அதைத்தான் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதாகவும் கூறியுள்ளார். அதற்கு வேகமான நிர்வாகம் வேண்டும், அதைத்தான் நாங்கள் வலியுறுத்துவதாகவும் இதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். நிர்வாகத்தில் விரைவாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எண்ணம், அதற்கு தடங்கல் வரும்போது வலியுறுத்துகிறோம் எனவும் அதனை கேட்டுக்கொண்டே வருவதாகவும் கூறியுள்ளார். மாநில அந்தஸ்திற்காக இந்த முறை அனைத்து கட்சிகளாலும் வேகமாக வலியுறுத்தப்படுகிற நிலைமை இந்த சட்டசபையில் எல்லா எம்எல்ஏக்களை வலியுறுத்துவதையும் பார்த்தோம். புதுச்சேரி மாநில மக்கள் நலனுக்காக இதனை எந்தெந்த முறையில் வலியுறுத்துகிறோம் எனவும், இதனை ஒரு பக்கமாக தள்ளிவிட முடியாது, வளர்ச்சியிலும் திட்டத்திலும் இந்த அரசு செயலாற்றி வருகிறது எனவும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிற்கு என்ன அதிகாரம் வேண்டும் என்பதை ஒரு பக்கம் வலியுறுத்துகிறோம் எனவும் கூறியுள்ளார்.
எங்களுக்கு மட்டுமல்ல, புதுச்சேரியில் எதிர்காலத்திற்கும் ஆட்சியாளர்களுக்கும் தேவை என்பதுதான் எண்ணம். இந்த பிரச்சனை இன்றைக்கு மட்டுமானதல்ல, மத்திய அரசிடம் கேட்டு வருகிறோம், ஆளுநரிடம் இதனை கேட்கிறோம் எனவும், வளர்ச்சிக்கு தடங்கல் ஏற்படக்கூடாது, எங்களுடைய அமைச்சர்கள் மத்திய அமைச்சர்களை சந்தித்து வலியுறுத்துகின்றனர் எனவும் கூறியுள்ளார். டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்திப்போம் எனவும் கூறியுள்ளார். புதுச்சேரி விமான நிலையத்தில் தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனை எடுத்துச் சென்ற அமெரிக்க பெண் மருத்துவரிடமிருந்து சேட்டலைட் போனை பறிமுதல் செய்த போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் உளவுத்துறை அதிகாரிகளும் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இச்சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை விமான நிலையத்தில் இருந்து ஹைதராபாத், பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு தினமும் விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. புதுச்சேரியில் இருந்து ஹைதராபாத்திற்கு பகல் 12:30 மணிக்கு இண்டிகோ விமானம் நேற்று புறப்பட தயாராக இருந்த நிலையில் முன்னதாக பயணிகளின் உடைமைகளை அங்கிருந்த விமான நிலைய ஊழியர்கள் சோதனை செய்தனர். அப்போது வெளிநாட்டு பெண் ஒருவரின் உடைமைகளை ஊழியர்கள் சோதனை செய்தபோது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போன் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த விமான நிலைய ஊழியர்கள் இதுகுறித்து விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் லாஸ்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து விமான நிலையத்திற்கு வந்த போலீசார் அப்பெண்ணிடம் நடத்திய விசாரணையில் அவர் அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ரேச்சல் அனி என்பதும் இவர் அமெரிக்காவில் உள்ள கண் மருத்துவராக உள்ளார் என்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் அவர் கடந்த 11ஆம் தேதி அமெரிக்காவில் இருந்து சென்னைக்கு வந்ததாகவும் அங்கிருந்து புதுச்சேரி தவளக்குப்பத்தில் உள்ள தனியார் கண் மருத்துவமனையில் டாக்டர் ஒருவரை சந்திப்பதற்காக புதுச்சேரி வந்ததாக தெரிவித்தார். புதுச்சேரியில் விடுதி ஒன்றில் தங்கிய அவர் புதுச்சேரியில் இருந்து ஹைதராபாத் சென்று அங்கிருந்து அமெரிக்கா செல்ல திட்டமிட்டிருந்தது தெரியவந்ததை அடுத்து தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனை பறிமுதல் செய்த லாஸ்பேட்டை போலீசார் அமெரிக்க பெண் டாக்டர் ரேச்சல் அணி மீது வழக்கு பதிவு செய்து அவரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி விமான நிலையத்தில் அமெரிக்க பெண் மருத்துவரிடம் சேட்டலைட் போன் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து மத்திய உளவு பிரிவு அதிகாரிகளும் விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காரைக்கால் பேரளம் ரயில் பாதையில் நாளை சோதனை ஓட்டம் நடைபெறவுள்ள நிலையில் அவசர கதியில் நடைபெற்ற உயர் மின்னழுத்த பாதை பணியின் போது மின்சாரம் தாக்கி வட மாநில ஊழியர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காரைக்கால் பேரளம் இடையே கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பாக நிறுத்தப்பட்ட ரயில் பாதை கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ரயில்வே பாதைக்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாளை காரைக்கால் பேரளம் ரயில் பாதையில் சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதால் உயர் மின்னழுத்த மின் பாதைக்கான பணிகள் அவசர கதியில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருநள்ளாறு ரயில் நிலையம் அருகே உயர் மின்னழுத்த மின் பாதையில் பணி செய்து கொண்டிருந்த போது மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த ஆலம் ஹக் என்பவர் மின்சாரம் தாக்கி கீழே விழுந்து படுகாயமடைந்தார். உடனடியாக அருகில் இருந்த தொழிலாளர்கள் அவரை மீட்டு அவசர அவசரமாக காரைக்கால் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர்.
அவர் ஆபத்தான நிலையில் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் குறித்து திருநள்ளாறு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல ரயில்வே பணியின் போது திருநள்ளாறு பகுதியைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்த நிலையில் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் நாளை சோதனை ஓட்டம் என்பதால் அவசர கதியில் பணிகளை செய்தே இந்த விபத்திற்கு காரணம் என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டனர் என காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் தெரிவித்தார். புதுச்சேரி காங்கிரஸ் அலுவலகத்தில் மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கடந்த 2 நாட்களாக நடந்தது. இதில் காங்கிரஸ் கட்சியின் புதுச்சேரி மாநிலத்திற்கான மேலிட பொறுப்பாளர்கள் கிறிஸ் சோடங்கர், சுராஜ் ஹெக்டே, மாநில தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, பெத்தபெருமாள், வைத்தியநாதன் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ அனந்தராமன் கலந்து கொண்டனர். பின் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் கூறியதாவது: புதுச்சேரியை ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டனர். அரசின் அனைத்து துறையிலும் முறைகேடு நடந்துள்ளது. அரசு துறை முறைகேடுகள் மீது நடவடிக்கை கோரி காங்கிரஸ் போராட்டம் நடத்தியது. ஆனால் நடவடிக்கை இல்லை. புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது சந்தனக்கட்டை கடத்தல் மற்றும் போலி மது ஆலை செயல்பட்டது குறித்து தமிழக போலீசார் விசாரித்து வழக்கு பதிந்துள்ளனர். அமைச்சர் மீதான புகாருக்கு புதுச்சேரி அரசு மக்களிடம் உரிய பதிலை அளிக்க வேண்டும். அமைச்சர் மீதான குற்றச்சாட்டு குறித்து சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி ஊழலில் ஈடுபட மாட்டோம், ஊழலை அனுமதிக்க மாட்டோம் என்கிறார். ஆனால் புதுச்சேரி அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு குறித்து கவர்னர் உள்ளிட்டோர் மௌனம் காப்பது சரியல்ல எனவும், மக்கள் புதுச்சேரி அரசு மீது அதிருப்தியில் உள்ளனர் என்பதை கடந்த லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற வைத்ததன் மூலம் வெளிப்படுத்தியுள்ளனர் என்றார். ராணுவத்திற்கும் ஆதரவு தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரியில் பாஜக சார்பில் நடைபெற்ற தேசிய கொடி ஊர்வலத்தில் மாணவர்கள், பெண்கள் என ஆர்வமுடன் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் காஷ்மீரில் உள்ள பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த பொதுமக்களுக்கும் ஆபரேஷன் செந்தூர் மூலம் பதிலடி கொடுத்து தீவிரவாதிகளையும் முகாம்களையும் அழித்த இந்திய ராணுவத்திற்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஆதரவு மற்றும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் ஆபரேஷன் செந்தூர் வெற்றி ஊர்வலம் புதுச்சேரி பாஜக சார்பில் நடத்தப்பட்டது. மூலக்குளம் சதுக்கத்திலிருந்து இந்திரா காந்தி சதுக்கம் பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகம் வரை நடைபெற்ற ஊர்வலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் துஷ்யந்த் குமார், மாநில தலைவர் செல்வகணபதி MP, அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ஏராளமான பொதுமக்கள், மாணவர்கள், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கையில் தேசிய கொடியை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர்.
லஞ்ச ஊழலில் ஈடுபடும் அமைச்சர் தேனி ஜெயக்குமாரை உடனடியாக பதவி நீக்கம் செய்து இவர் மீது சிபிஐ கோரி கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. புதுச்சேரி வனத்துறை அமைச்சர் தொடர்ந்து இயற்கைக்கு எதிராகவும் தான் எடுத்துக்கொண்ட பதவி பிரமாணத்திற்கு எதிராகவும் சுயநலமாக புதுச்சேரியில் இருக்கும் பல்வேறு 500, 400, 300 ஆண்டுகளை கடந்த மரங்களை தன் அதிகார துஷ்பிரயோகம் செய்து வனத்துறை அதிகாரிகளை தவறாக பயன்படுத்தி சட்டவிரோதமாக தன் சுயநலத்திற்காக பல மரங்களை வெட்டி கொண்டிருக்கிறார். இன்று பூமி வெப்பமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்து புதுச்சேரியில் பல்வேறு வயது முதிர்ந்த மரங்களை கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்படுகிறது. இதனால் மரத்தில் வாழும் சிறிய பறவைகள், புழு பூச்சிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மனிதனுக்கு உயிர் காற்றான ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் சூழல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த துறை அமைச்சர் தன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வனத்துறையை தவறாக பயன்படுத்தி சமீபத்தில் அவருக்கு கைப்பற்றப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அவர் துறை சார்ந்த பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஊசுட்டேரி, சங்கராபரணி ஆறு, வேல்ராம்பட்டு ஏரியில் மண் திருட்டு, சுமார் 10,000 கோடி மதிப்புள்ள தேங்காய் திட்டு சதுப்பு நில காடுகள், நிலம், கடற்கரை ஆக்கிரமிப்பு, அமைச்சர் பதவியை பயன்படுத்தி சந்தன மரக்கட்டை கடத்தல், போலி மதுபான தொழிற்சாலை, போதை மருந்து கடத்தல், லஞ்ச ஊழலில் ஈடுபடும் அமைச்சர் தேனி ஜெயக்குமாரை உடனடியாக பதவி நீக்கம் செய்து இவர் மீது சிபிஐ கோரி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. தொண்டமாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செங்கலு மாரியம்மன் ஆலயத்தில் அக்னி நிவர்த்தி வேண்டி 108 இளநீர் அபிஷேக விழா மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தொண்டமாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செங்கலு மாரியம்மன் ஆலயத்தில் அக்னி நிவர்த்தி வேண்டி 108 இளநீர் அபிஷேக விழா மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்களின் நலன் கருதி தொண்டமாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செங்கலு மாரியம்மன் ஆலயத்தில் அக்னி நிவர்த்தி வேண்டி 108 இளநீர் அபிஷேகமும் ஸ்ரீ செங்கலு மாரியம்மன் ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு சந்தன காப்பு அலங்காரமும் மகா தீபாராதனை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் இரவு 7:30 மணியளவில் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் சிறப்பு அலங்காரத்துடன் தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு வெகு விமரிசையான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் தொண்டமாநத்தம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். காரைக்கால் முதியோர் இல்லத்தை புதுச்சேரி அமைச்சர் PNR Thirumurugan திறந்து வைத்தார்.
ஹீடு இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இயங்கி வரும் ஆதரவற்றோர் இல்லங்களில் கிளை காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி பகுதியில் காரைக்கால் முதியோர் இல்லம் என்ற பெயரில் தொடங்கப்பட்டது. இதனை புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் PNR Thirumurugan திறந்து வைத்தார். முன்னதாக அமைச்சர் திருமுருகன், மருத்துவர் விக்னேஸ்வரன், நிறுவனர் ராஜா, செயல் இயக்குநர் தீபராஜா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து அங்குள்ள ஆதரவற்றோர்களை சந்தித்து அமைச்சர் நலம் விசாரித்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு சமூக ஆர்வலர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஆதரவற்றோர்களுக்கு இல்லம் அமைத்து தருவதோடு அவர்களுக்கான மருத்துவ உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து 23 ஆண்டுகளாக சமூக பணியில் ஈடுபட்டு வரும் ஹீட் இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனத்திற்கு பாராட்டுக்களை தெரிவித்தார். கோட்டைமேடு அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய 44ஆம் நாள் மண்டல அபிஷேக விழா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய 44ஆம் நாள் மண்டல அபிஷேக விழாவானது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran குடும்பத்தினர் ஏற்பாட்டில் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran கலந்து கொண்டு ஸ்ரீ அகோர மாரியம்மன் உற்சவத்திற்கு தேர் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சுவாமி உட்புறப்பாடு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை SPS Sukumaran தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நடிகர் அஜித் பிறந்த நாளையொட்டி தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நடிகர் அஜித் பிறந்தநாள் ஆண்டுதோறும் அவரது ரசிகர்கள் சார்பாக புதுச்சேரியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இவ்வாண்டு மே 1 அன்று அஜித் பிறந்த நாளையொட்டி இன்று தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக தலைவர் ராஜ் தலைமையில் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வானரப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் தலைவர் ராஜி தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் இளையராஜா, பாராளுமன்ற உறுப்பினரின் தனி உதவியாளர் காமராஜர், தொகுதி காங்கிரஸ் கட்சி பிரமுகர் வினோத் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். மேலும் நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் செந்தில் கவியரசன், அழகு சூர்யா, அகஸ்தியன், நெப்போலியன், மாவிசன், குமார் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக பந்தல்கால் நடப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சுந்தராம்பாள் சமேத ஸ்ரீ கைலாசநாத சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வரும் ஜூன் மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி கோவிலில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று மூலஸ்தானத்திற்கு தெற்கு வாசல் திறக்கப்பட்டு அதற்கான பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்று வாசல் கால்கள் முகூர்த்தம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்திற்கான பந்தல் கால் முகூர்த்த நிகழ்ச்சி தொடங்கியது.
பந்தல்காலுக்கு திரவிய பொடி, மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களாலும் கலச தீர்த்தத்தினாலும் அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலை சுற்றி வந்து பந்தல்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாக அதிகாரி காளிதாஸ், விழா கமிட்டி தலைவர் வெற்றிச்செல்வன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனுடன் விமான நிலையத்தில் சிக்கிய மருத்துவர் விசாரணைக்கு அழைத்துச் சென்ற போலீசார். புதுச்சேரியில் பரபரப்பு. ஆளுநருடன் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை, முதல்வர் ரங்கசாமி பேட்டி. பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டனர், காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.